அனைவருக்கும் வணக்கம். தை மாதத்துல வரக்கூடிய இந்த அமாவாசை இந்த ஆண்டினுடைய முதல் அமாவாசை. இந்த நாளில் நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கடைபிடித்தோம் அப்படின்னா பித்ருதோஷம் விலகும் அப்படிங்கிறது தாங்க பார்க்க போகிறோம். முக்கியமாக 5 பரிகாரங்கள் சொல்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த அமாவாசைனால தவற விடாமல் இப்படி நீங்கள் கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிக பெரும் ஒரு மாற்றத்தை காண முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோவை கண்டினியூ பண்ணி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் தீராத கடன், இந்த கடன் பிரச்சனையிலேருந்து நான் எப்படி வெளியே வருவேன் அப்படின்னாலாம் ஒரு வருத்தம் இருக்கா? கண்டிப்பாக உங்களுடைய கிரக நிலைகளுடைய மாற்றத்தால் அதை மாற்ற முடியும். நீங்கள் என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து உங்களுடைய நிலைமையே தலைகீழாக மாற்றலாம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2026ஆம் ஆண்டினுடைய இந்த மாதத்தில், அதாவது ஜனவரி 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தை அமாவாசை வந்திருக்கு. இந்த நாளில் அனைத்து நீர்நிலைகள், கடற்கரைகள், நதிக்கரைகளில் பக்தர்கள் புனித நீராடி தங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, தான தர்மங்கள் கொடுக்கறது, வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த அமாவாசை நாளில் தானம் செய்வதும் புனித நீராடுவதும் ரொம்ப முக்கியமாக பார்க்குறோம். சரி, இந்த 5 பரிகாரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர்களுக்கு சடங்குகள் செய்தல். இந்த தை மாத அமாவாசையில் முன்னோர்களுடைய ஆசி பெறவும் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையவும் பிண்டதானம், சிரார்த்தம் மற்றும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் போன்ற சடங்குகளை செய்வதும் மிக முக்கியமாக பார்க்குறாங்க. இந்த சடங்குகள் முன்னோர்களை மகிழ்வித்து பித்ருதோஷத்தை நீக்கும் அப்படின்னும், வாழ்க்கையில தடைகளை சந்திக்கிறவங்க இந்த சடங்குகளை செய்தாங்க அப்படின்னா தடைகள் குறையும் அப்படின்னு சொல்லலாம். இரண்டாவது பரிகாரம், முன்னோர்களுக்கு உணவு படைத்தல். சாஸ்திர நம்பிக்கைகளின் அடிப்படையில் அமாவாசை அன்று முன்னோர்கள் தங்களுடைய சன்னதியினரை காண பூமிக்கு வருவாங்களாம். இந்த நாளில் முன்னோர்களுக்கு உணவு படைப்பது அவர்களுடைய ஆசையை பெறுவது வாழ்க்கையில செழிப்பை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறது நம்பப்படுது. இதே போல விளக்கு ஏற்றுதல் மூன்றாவதா. தை மாத அமாவாசை அன்னைக்கு மாலை அரச மரத்தின் கீழ் கடுகு எண்ணெயில ஒரு தீபம் ஏற்றுறது மிக பெரும் சிறப்புங்க. அதே போல அரச மரத்துல பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோரும் அவர்களுடைய பத்தினிகளும் வாசம் செய்கிறதா சொல்றாங்க. இதனால அங்கு தீபம் ஏற்றுவது முன்னோர்களுடைய ஆன்மாவுக்கு மிகவும் அமைதியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்ததாக தானம் கொடுக்குறது நாலாவதா. தை மாத அமாவாசை நாளில் யாராவது 2 பேருக்காவது அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. இது தவிர வயதானவர்கள், ஏழைகள் ஆகியோருக்கு அளிக்கக்கூடிய இந்த தானத்தை நம்மளுடைய முன்னோர்களே ஏற்பதாகவும் ஐதீகம் இருக்குது. இது நாலாவது பரிகாரம். அடுத்ததாக ஐந்தாவதா என்ன மாதிரியான பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எள்ளும் தண்ணீரும் இறைப்பது. இந்த எள்ளும் தண்ணீரும் இறைப்பது தான் அமாவாசையில முக்கியமாக நம்ம மேற்கொள்ளக்கூடிய ஒரு செயல் அப்படின்னு சொல்லலாம். அப்படி எள்ளும் தண்ணீரும் இறைக்கும் போது நாம் சொன்ன இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம எதுவும் செய்ய முடியல அப்படிங்கிறவங்க கூட வீட்டில் இருந்தபடியே தங்களுடைய முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபாடு செய்வது, அதை அந்த முன்னோர்கள் ஏற்றுக்கொண்டு நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம ஆசீர்வதிப்பாங்க அப்படிங்கிறது தான் ஐதீகமாக சொல்லப்படுது. அதனால் நம்ம முன்னோருடைய வழிபாடில் முக்கியமாக இந்த மாதிரி எள்ளும் தண்ணீரும் இருக்கிறது, அதுவும் குறிப்பாக அமாவாசை நாளில் இது மாதிரி செய்வது மிக பெரும் பலனை பெற்றுக் கொடுக்கும். குறிப்பாக வருடத்தில் வரக்கூடிய எல்லா அமாவாசையுமே முன்னோருடைய வழிபாட்டுக்கு ரொம்பவே நல்லது தாங்க. ஆனாலும் இந்த தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, ஆடி மாத அமாவாசை இதெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்போம். நம்ம வருஷம் முழுவதும் வரக்கூடிய அமாவாசையில் நம்மளால் இந்த மாதிரி கடமைகளை செலுத்த முடியல அப்படின்னா கூட இந்த மாதிரி வரக்கூடிய முக்கியமான நாளாவது நாம் கடைப்பிடித்தோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பு. இப்படி நாம் இந்த முன்னோருடைய ஆசையை பெறுவதால் நமக்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷத்தால் ஏற்படக்கூடிய துன்பங்கள்ல இருந்து நம்மளால் விடுபட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பித்ரு தோஷம் அப்படிங்கிறது நமக்கு இருந்ததுன்னா வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்படுவோம். அதனால் பித்ரு தோஷத்துல இருந்து விடுபடக்கூடிய ஒரு மந்திரமாக இதை கூட சொல்லலாம்.
இது மட்டும் இல்லாமல் இன்னும் தை அமாவாசைக்கு என்ன மாதிரியான விசேஷங்கள், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக இந்த அமாவாசை நாளில் பெண்கள்லாம் என்னென்ன செய்யணும், என்ன தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் விரதம் இருந்து மறைந்த தன்னுடைய தாய் தந்தைக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். ஆனால் பெண்கள் விரதம் இருக்கக்கூடாது. சுமங்கலி பெண்கள் மறைந்த தன்னுடைய தாய் தந்தைகளுக்காக தர்ப்பணம் கொடுப்பதோ எள்ளும் தண்ணீரும் இறைப்பதோ பண்ணக்கூடாது. ஒருவேளை அப்படி செய்தாலும் அது உயிருடன் இருக்கும் கணவர் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டுமே சேருமே தவிர மறைந்த தாய் வீட்டு உறவுகளின் ஆன்மாக்களை சென்று அடையாது. முக்கியமாக அமாவாசை நாளில் வாசல்ல கோலமிடவோ வீட்டை சுத்தப்படுத்தி அலங்கரிக்கவோ கூடாதுன்னு சொல்கிறாங்க. வீட்டில் ஒட்டடை அடிக்கிறது, விளக்கை சுத்தம் செய்கிறது, எண்ணெய் தேய்த்து குளிக்கிறது இவையெல்லாம் செய்யாமல் இருக்கணும். அமாவாசை விரதத்துக்கு உணவு சமைக்கும் பெண்கள் சாப்பிடாம பட்டினியா இருக்கக்கூடாது. அதே போல குளிக்காம இருப்பதும் வீட்டை சுத்தம் இல்லாமல் வைத்திருக்கிறதும் கூட கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, பெண்கள் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தை அமாவாசை விரதத்துக்கு சமைக்கும் போது மொத்தமாக 1008 வகையான காய்கறிகள் வைத்து சமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதில் முக்கியமாக வாழைக்காய், பாகற்காய், பிரண்டை, பாலக்காய் ஆகிய 4ஐயோ அல்லது ஏதாவது ஒன்று இரண்டையாவது நம்ம சமைக்கணும். இந்த 4 காய்கறிகளை சமைத்தால் 1008 காய்கறிகளை சமைத்து படையலிட்டதற்கு சமம், அதற்கான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் மறக்காம இந்த அமாவாசையில் வாழைக்காய், பாகற்காய், பிரண்டை, பாலக்காய் இது மாதிரி வைத்து வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கும் பலன் சிறப்பாக கிடைக்கும். கணவரை இழந்த பெண்களாக இருந்தால் இறந்த தன்னுடைய கணவர், தாய், தந்தை ஆகியோருக்கு பட்டினியாக விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்கலாங்க. இதுவும் சிறப்பு தான். இதே போல் சுமங்கலி பெண்களாக இருக்காங்க அப்படின்னா இறந்த தன்னுடைய தாய் தந்தைக்காக படையலிட்டு அவர்களுக்காக வழிபாடு செய்யலாம். அப்படி படையலிடுறவங்க வீட்டுக்குள்ளே வைத்து படையல் போடக்கூடாது. காரணம், அவர்களுடைய வீட்டு நிலைவாசல்ல கணவர் வீட்டினுடைய குலதெய்வம், அவர்கள் குடும்பத்தை சேர்ந்த முன்னோர்கள் இருப்பாங்களாம். இது மட்டும் இல்லாமல் அவர்களை தாண்டி தாய் தந்தையின் ஆன்மா வீட்டுக்குள்ளே வர முடியாமல் வருத்தம் அடையுமா. அதனால் சமையலறையில் ஒரு இடத்தில் வைத்தோ அல்லது வீட்டுக்கு வெளியில் தெற்கு புறமாக வைத்தோ படையல் போடலாம். அப்படி போடப்படக்கூடிய படையல் தான் தாய் தந்தையரை போய் சேரும் அப்படின்னு சொல்கிறதால தான் முக்கியமாக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. சரி, தாய் தந்தையரை போய் சென்று சேரும். அதே போல் விரதம் இருக்கக்கூடியவர்கள் சாப்பிட்ட பிறகுதான் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் உள்ளிட்ட அனைவரும் உணவு சாப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் காலாகாலமாக கடைபிடித்துட்டு வர விஷயந்தாங்க. குறிப்பிட்டு அமாவாசை அப்படின்னு சொன்னாலே சிறப்பு தான். அதில் முக்கியமாக இந்த தை மாத அமாவாசை அப்படின்னு சொல்லும்போது அனைத்து மக்களுமே கொண்டாடக்கூடிய ஒரு முக்கியமானது. முக்கியமாக இந்த அமாவாசை நாளில் நம்ம காகங்களுக்கு உணவு வைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது காகங்கள் முன்னோர்களாக நாங்கள் கருதி வழிபாடு செய்கிறோம். முன்னோர்களுடைய அம்சம் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அப்படி இருக்கக்கூடியவங்க காகங்களுக்கு நம்ம உணவு வைக்கிறது நல்லதுங்க. இந்த அமாவாசை அன்னைக்கு காகங்களுக்கு உணவு அளிக்கிறது முக்கியத்துவத்தில் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். நம்ம வைக்கக்கூடிய உணவை காகம் சாப்பிட்டா முன்னோர்களே ஆசீர்வதித்ததா ஐதீகம். அப்படிப்பட்ட காகம் நம்மளுடைய வீட்டின் முன்பு கத்துவது, அதே போல் இது போன்ற சகுனம் என்பதை தற்போது பார்க்கலாம். என்னென்ன சகுனம் அப்படிங்கிறது பார்க்கலாம். காகங்களை பற்றி எல்லோருக்குமே தெரியும். முக்கியமாக அந்த காகங்கள் அப்படின்னு வரும்போது, வீட்டுக்கு வரும்போது எந்த விலங்கு வந்தாலும் அது ஒரு நல்லது அல்லது ஒரு கெட்ட அறிகுறியை குறிக்கலாம். அதே போல் காகம் வீட்டுக்குள்ளே நுழைந்தால் அது வாழ்க்கையில் கலவையான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது. நம்ம வீட்டுக்குள்ளே காகம் வந்தால் அது என்ன வகையான சமிக்கையை அளிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயணத்தின் போது உங்கள் வீட்டுக்குள்ள காகத்தின் ஒரு உரத்த அலறல் உங்கள் பயணம் வெற்றிகரமாக இருக்கும் அப்படிங்கிறத உணர்த்துது. அதே போல் உண்மையில் இது உங்களுடைய வாழ்க்கையில் சில பெரிய மாற்றங்கள் வர இருக்கிறதுக்கான அறிகுறி அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இது உங்களுக்கு நல்லது. ஒருவேளை நேர்காணலுக்கு அல்லது வேறு ஏதாவது ஒரு சுபகாரியங்களுக்கு செல்லும்போது வீட்டில் இருந்து மேற்கு நோக்கி காகங்கள் பறந்தா நீங்கள் வேலையை வெற்றி பெற போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு முறையான காரண காரியங்கள் இருக்குங்க. முக்கியமாக இவ்வளவு பெரிய நமக்கு உணர்த்தக்கூடிய இந்த காகங்களுக்கு தை மாத அமாவாசைனா உணவு வைத்து வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த தை அமாவாசை பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.